ஏ அப்பா, எவ்வளோ பண்டம் எல்லாம் எனக்கு தான். நான் மட்டும்தான் செய்ய போறேன். கேக்கு, ஓட்டை, முத்தாயி, மிச்சரு நான் தான் செய்வேன். உனக்கு ஒன்றும் கிடையாது, போடா. ஏய், எனக்கு ஒன்றும் வேண்டாம்டா. நீ அம்புட்டி திங்காதல, வயிற்று வலிக்க போகுது. ஏல கொஞ்சம் கொஞ்சமா தின்னுல. போடா போடா, சூப்பரா இருக்கு, டேஸ்டா இருக்கு. அப்போ எல்லாம் சாப்பிட்டே எனக்கு தூக்க தூக்கமா வருது. நான் நல்ல கொரட்டை விட்டு தூங்க போறேன், சரியா? தூங்க போறேன்னு தூங்க போறேன்னு தூங்கிட்டேன். நானும் தூங்கிட்டேன். ஐயோ அம்மா, வயிறு வலிக்குது, வயிறு வலிக்குது. என்னது ஏட்டா கத்துற மிக்கி? அம்மா வயிறு வலிக்குது. டேய் மிக்கி எந்திரா, என்னாச்சு? கண்ட கழுதைய திங்காதல கேட்டியாடா? எந்திரி எந்திரி. ஐயோ எனக்கு வயிறு ரொம்ப வலிக்குடா, என்னால முடியலடா, எங்கேயாவது கூட்டிட்டு போய் இதை குணமாக்குடா. சரிடா வா, நம்ம ஊர்ல ஒரு டாக்டர் இருக்காரு, அவர்கிட்ட போவோம், சரியாயிரும். சரியா? சரிடா, சீக்கிரம் போவோம், வாடா. ஐயோ அம்மா வலி தாங்க முடியலடா. ஐயோ அம்மா வாடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, டாக்டர் வீடு பக்கத்துல வந்துட்டு போவோம், வா வா. அங்க டாக்டர் நிக்காரு பாரு. டாக்டர் டாக்டர் டாக்டர், எங்க மிக்கிக்கு வயிற்று வலிக்கு டாக்டர்,
என்ன செய்யுது? வயிறு வலிக்குதா?
ரொம்ப ரொம்ப வயிற்று வலிக்கு டாக்டர்.
என்னப்பா சாப்பிட்ட?
கண்ட கழுவிய துள்ளி புட்டேன் டாக்டர்.
இவ்வளோ பெருசாக இருக்குதா வயிறு? ஏதோ நிறைய சாப்பிட்ருக்க போல தெரியுது. ஆ, ஃபுட் பாய்சன் ஆகிருக்கிற மாதிரி தெரியுதுப்பா. சரி, நான் ஒரு ஊசி போடுவேன், உடனே சரியாயிரும்.
டாக்டர் ஒரு ஊசியை போட்டு விடுங்க டாக்டர்.
சரியா?
சரி டாக்டர்.
நமக்கே ஒன்றும் தெரியாது, இவன் நம்மக்கிட்ட வந்து கேட்குறான். ஏதாவது ஒரு இலையில எடுத்து ஊசியை போடுவோம்,
ஆ ஆ ஆ ஆ ஆ
சரியாயிடுச்சுன்னா ரெண்டே நிமிஷம் சரியாகி போயிடும்.
ஆ ரெண்டு நிமிஷத்துல சரியாயிருவோம்.
சரி, நம்மளையும் டாக்டர் நம்பி வந்துட்டாங்க, போடா சரியாயிரும்.
ஆ டாக்டர் சொன்ன மாதிரி சரியாயிட்டு, எனக்கு சரியாயிட்டு, சூப்பர், நான் நல்லா ஆயிட்டேன். டேய் சூப்பரா இருக்குடா, போமா. ஓ ஆ ஐயோ வலிக்குது வலிக்குது, வயிறு வலிக்குது. இந்த டாக்டர் போச்சு ஊசி சரி இல்லையா, இல்லையா வேற எங்கேயாவது கூட்டிட்டு போடா. ஐயோ வலி தாங்க முடியலடா. கவலைப்படாதடா, வா நம்ம நம்ம வேற எங்கேயாவது போவோம், வாடா போவோம். ஐயோ அம்மா வலி தாங்க முடியலையே. டேய் வலிக்குடா வலிக்குடா. கவலைப்படாதடா மிக்கி, நம்ம ஊர் தலைவர் இருக்காரு, வாடா அவர்கிட்ட போவோம் நம்ம. ஐயோ
இல்லை என்ன பரபரப்பாக ஓடியாரையா என்ன?
ஐயா, நம்ம மிக்கி பையன் இருக்காம்ல, கண்ட கழுவிய தின்னு ஒரே வயிற்று வலி.
ஆ ஆ இல்லை அதுக்கு டாக்டர்கிட்ட வைத்தியர்கிட்ட விட போகணும். நீங்கள் ஏன்ட்ட வந்திருக்கீங்க? தலைவர்கிட்ட வந்திருக்கீங்க?
ஐயா, நீங்க தான் எப்படியாவது காப்பாத்தணும்.
இல்லை அது நீங்கள் டாக்டர்கிட்ட போகணும்டா.
அம்மா,
நான் ஒரு தலைவர்கிட்ட வந்து எனக்கு தண்ணி வரல, இல்லை வீட்டில் லைட் எரியுதுன்னு சொல்லி என் தலைவர்கிட்ட வரலாம். நீங்கள் வயிற்று வலிக்கெல்லாம் தலைவர்கிட்ட வந்திருக்கீங்கடா.
அப்போ நீங்க சரி பண்ண மாட்டீங்களா?
நான் அப்புறம் டாக்டர்கிட்ட தான் சரி பண்ண முடியும். தலைவர் அப்புறம் பண்ணணும்.
போங்க, நீங்க நீங்க ஒரு டூப்ளிகேட் தலைவர், உங்களுக்கு நான் ஓட்டு போட மாட்டேன், போங்க.
இல்லை இதுக்கெல்லாம் ஓட்டு போட மாட்டேன்னு சொல்லிட்டு போறீங்களாடா. உங்களுக்கெல்லாம் நான் தலைவராக இருந்து என்னடா பண்ண என் நேரம்டா.
வா.
ம். <laughs> வந்துட்டான். <laughs> ம்.
அம்மா, ஐயோ, ஏய் சீக்கிரம் எங்கேயாவது கூட்டிட்டு போடா.
ஆ, ஒருத்த வர்ற மாதிரி தெரியுது.
இருடா, ஒரு பெரிய மந்திரவாதி இருக்காரு, அவர்கிட்ட போ.
ம்.
வா. ஆ, போ போ போ. ஐயோ ஐயோ,
என்ன
இந்த மிக்கி பயலுக்கு வயிற்று வலியா?
எனக்கு முந்தியே தெரியும், அவன் கண்ட களைய தின்னுட்டு வயிறு வலின்னு வந்துட்டான்.
ஆ, சூப்பரா கண்டுபிடிச்சிட்டீங்க. ஆமா ஆமா ஆமா, வயிற்று வலிதான். சரி பண்ணுங்க ஐயா.
ஆ ஆ ஈ ஊ போ, சரியா போச்சு போ, திரும்பி பார்க்காம போ.
ஆ, ஆ, சரியாயிட்டா. ஆ, வயிற்று வலி சரியா போச்சு, சூப்பரா இருக்கு.
ம். ஆ. போ, திரும்பி பார்க்காத.
மந்திரவாதி மந்திரவாதி தான்ப்பா, சூப்பர். வாமிக்கு போலாம். ஐயா ஜாலி. அம்மா, திரும்ப வலிக்குது, வயிறு வலிக்குது, வயிறு வலிக்குது. ஐயோ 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 ஐயோ, அம்மா, டேய் இங்க என்னடா வயிறு வலி போகவே மாட்டேங்குதா. டேய் ஒன்றும் கவலைப்படாதடா, எப்படியாவது சரி பண்ணிடலாம். எங்க நம்ம டாக்டர் கிட்ட போனோம், ஊசி போட்டாரு, கொஞ்ச நேரம் பரவாயில்ல, மறுபடியும் இப்படி ஆயிட்டு. ஊர் தலைவர்கிட்ட போனோம், அவர் ஒண்ணுமே முடியாதுன்னு சொல்லிட்டாரு. நம்ம நம்ம மந்திரவாதி கிட்ட கூட போனோம், அவன் மந்திரம் போட்டான், ஆனா கொஞ்ச நேரம் சரியான மாதிரி இருந்துச்சு. ஆனா நிரந்தரமா யாராலையும் குணமாக்க முடியலையடா. நான் என்னடா செய்வேன், இப்படியே இருந்துருவனா? வலி தாங்க முடியலடா, எனக்கு ரொம்ப வலிக்குதுடா. டேய் கவலைப்படாதடா, கண்டிப்பா வலி இருக்கும், நம்ம சரி பண்ணிடலாம். அன்பு குழந்தைகளா, இயேசுவின் கரம் குணமாக்கும் கரம். எல்லாரும் வாங்க. பாவம், வியாதி, சாபம் எல்லாத்துல இருந்தும் நம்ம இயேசுசாமி குணமாக்குவாங்க. டேய் டேய், அந்த இடத்துக்கு என்னைய கூட்டிட்டு போடா, ரொம்ப வயிறு வலிக்குடா. சரிடா மிக்கி, வாடா நம்ம போவோம். வாங்க ஐயா ஐயா. என்ன தம்பி?
எங்களுக்கு இந்த வயிற்று வலியை எப்படியாவது குணமாக்கி விடுங்க ஐயா.
தம்பி, ஏசாமி எல்லாத்தையும் குணமாக்குவாங்க. வசனம் கூட அப்படித்தான் சொல்லுது. நீ கவலையே படாத.
ஐயா, நாங்க டாக்டர் கிட்ட போனோம் ஐயா, நாங்க ஊர் தலைவர் கிட்ட போனோம் ஐயா, நாங்க மந்திரவாதி கிட்ட போனோம் ஐயா, யாராலையும் குணமாக்க முடியலையா, ரொம்ப கஷ்டமா போச்சுயா.
தம்பி கவலைப்படாதீங்க, ஏசாமி எல்லாத்தையும் குணமாக்குவாங்க. அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்பு வைக்கிறார். சங்கீதத்துல இப்படி ஒரு வசனம் இருக்குப்பா. நம்ம ஜெபம் பண்ணுவோம், எல்லாம் சரியாயிரும். ஓகேவா?
சரிங்க ஐயா, நீங்க என்ன சொன்னாலும் நாங்க செய்யறோம்.
அன்புள்ள ஏசாமி, இந்த மிக்கி ரொம்ப வயிறு வலியில கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். இப்பவே நீங்க இந்த மிக்கிய குணமாக்குங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். மிக்கி, உனக்கு நல்லாயிரும்.
ஐயா ரொம்ப ஜாலி, எனக்கு நல்லாயிட்டு, எனக்கு நல்லாயிட்டு, எனக்கு நல்லாயிட்டு. ஆ ரொம்ப நேரம் நல்லா இருக்கு ஐயா, நன்றி நன்றி நன்றி. நான் டெய்லி இந்த இடத்துக்கு வந்துடுறேன் ஐயா. நான் வந்து இனிமே ஏசப்பாவையே ஜெபம் பண்ணுவேன்.
ரொம்ப சந்தோஷம் தம்பி. ஒரு தடவை இந்த வசனத்தை சொல்றீங்களா?
சரிங்க ஐயா.
அவர்
அவர்
தமது
தமது
வசனத்தை அனுப்பி
வசனத்தை அனுப்பி
அவர்களை குணமாக்கி
அவர்களை குணமாக்கி
அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார்.
அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார்.
சங்கீதம் நூத்தி ஏழு இருபது.
சங்கீதம் நூத்தி ஏழு இருபது. Jolly jolly, tata, bye bye, see you.